அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே தரம் ஐந்து மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினாலே நடாத்தப்பட்டிருந்த பயிற்சி பரீட்சை இரண்டினுடைய வினாப்பத்திரம் இரண்டிலே இடம்பெற்ற சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் தொடர்பான வினாக்களுக்கான விடைகளையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய முதலாவது வினாவை கவனியுங்கள். குழுவாக வேலை செய்யும் போது பின்பற்ற வேண்டியது எது? முதலாவது விடை தனது விருப்பப்படி வேலை செய்தல். இரண்டாவது விடை தனித்தனியாக வேலை செய்தல். மூன்றாவது பங்கு பெற்றுதலுடன் வேலை செய்தல். வினாவானது குழுவாக வேலை செய்யும் போது பின்பற்ற வேண்டியது, தனித்து வேலை அல்ல, குழுவான வேலை. குழுவாக வேலை செய்யும் போது நிச்சயமாக பங்கு பெற்றுதலுடன் வேலை செய்ய வேண்டும். தனது விருப்பப்படி அல்லது தனித்தனியாக வேலை செய்தல் என்பது பொருத்தமற்றதாக இருக்கும். பங்கு பெற்றுதலோடு வேலை செய்து கொள்ள வேண்டும். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் புரத உணவுகளுக்குள் உள்ளடங்குவது? மூன்று விடைகள் தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது மீன் பூசணி, அடுத்ததாக காளான் முட்டை, அடுத்து பருப்பு சோறு. இந்த மூன்று உணவு கூட்டங்களிலும் மிக பொருத்தமாக பொருத்தமான விடையாக அமைவது இரண்டாவது விடை காளான் முட்டை. இதிலே முதலாவது விடையிலே மீன் புரத உணவாக இருந்தாலும் பூசணி புரத உணவு அல்ல. அதே போன்று மூன்றாவது விடையிலே பருப்பு புரத உணவாக இருந்தாலும் சோறு புரத உணவு அல்ல. ஆகவே இரண்டாவது விடையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு உணவுகளுமே புரத உணவுகளாக இருக்கிறது, காளான் முட்டை. அடுத்த வினா, உணவு பழுதடைவதற்கு காரணமான சூழல் காரணி எது? முதலாவதாக உணவுகளை மூடாது வைத்தல், அதிக சூரிய ஒளிப்படுதல், பாதுகாப்பான ரசாயனங்கள் இடுதல். வினாவை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். அங்கே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் உணவு பழுதடைவதற்கான அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சூழற்காரணி. நன்றாக அந்த இடத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், சூழற்காரணி. ஆகவே சூழற்காரணியாக இருக்க வேண்டும். சூழற்காரணி என்கின்ற போது மிகச் சரியான விடை அதிக சூரிய ஒளிப்படுதல். இதிலே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விடைகளின் மூலமும் உணவு பழுதடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு பழுதடைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சூழல் காரணி எது என்பதுதான் வினா. அடுத்த வினா, சகல சமய பக்தர்களுடன் ஈடுபடும் யாத்திரை அல்லாதது. சகல சமய பக்தர்களும் ஈடுபடும் யாத்திரை அல்லாதது மிகுந்து ஊர்வலம். ஏனைய இரண்டும் சிவனொளி பாதமலை யாத்திரையாக இருக்கலாம், கதிர்காம யாத்திரையாக இருக்கலாம். சகல சமய பக்தர்களும் ஈடுபடக்கூடிய யாத்திரையாகவே அமையும். மிகுந்து ஊர்வலம் என்பது பௌத்த மதத்திற்கு உரியதாக இருக்கின்றது. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் தனியார் நிறுவனமாக கருதக்கூடியது. தனியார் நிறுவனம், இதிலே பிரதேச செயலகம், நகரசபை என்பன அரச நிறுவனங்களாக இருக்கும். சிறப்பு அங்காடி தனியார் நிறுவனமாக கருதக்கூடியது. வைகாசி மாதம் பூக்கும் தாவரம். இதிலே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று தாவரங்களிலே ஓக்கி தாவரம். ஓக்கி தாவரம் வைகாசி மாதத்திலே பூக்கக்கூடிய தாவரம். அடுத்த வினா, சூழல் மாற்றத்தை அறியத்தரும் பிராணி எது? நமது சூழலிலே காணக்கூடிய பிராணிகளில் சில பிராணிகள் சூழலிலே ஏற்படக்கூடிய மாற்றத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தும். அவற்றுடைய நடத்தை காரணமாக அவற்றுடைய எங்களுக்கு தெரியப்படுத்துகின்ற வேறுபட்ட நடத்தையின் ஊடாக மாற்றத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தும். அவ்வாறான பிராணிகள் உதாரணமாக பருந்து, சேவல், ஈசல், எறும்பு போன்றவற்றை அவதானிக்கலாம். இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய விடையிலே எறும்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே சரியான விடை எறும்பு. அடுத்த வினா, சுண்ணாம்பினை பயன்படுத்தி ஆக்கப்படும் பொருள். தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விடைகளிலே சுண்ணாம்பின் மூலம் ஆக்கக்கூடிய பொருளாக வெண்கட்டி அமையும். அடுத்த வினா, நீர்வளத்தை பாதுகாப்பதில் பெரிதும் துணையாக அமைகின்ற வழிமுறையாக அமையாதது. சரியான முறையிலே கேள்வியை இறுதி வரை வாசிக்க வேண்டும். நீர்வளத்தை பாதுகாப்பதில் பெரிதும் துணையாக அமைகின்ற வழிமுறையாக அமையாதது. எனவே மூன்று விடைகளிலே இரண்டு விடைகள் நீர்வளத்தை பாதுகாப்பது தொடர்பான சரியான விடைகள் காணப்படும், சரியான செயற்பாடுகள் காணப்படும். ஒரே ஒரு விடை மாத்திரம் இந்த வினாவோடு பொருந்துகின்ற விடையாக இருக்கும். அதாவது நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு துணையாக இருக்காது, அவற்றை குறைப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கும். எனவே முதலாவது விடை நீரை சிக்கனமாக பயன்படுத்துதல், காடழித்தல், புதிய மரக்கன்றுகளை நடுதல். இதிலே முதலாவது விடையும் மூன்றாவது விடையும் நீர்வளத்தை பாதுகாப்பதோடு தொடர்புடைய விடயங்களாக இருக்கின்றன. அவற்றை குறைக்கின்ற, அதாவது அவை இல்லாமல் செய்கின்ற ஒரு விடயமாக காடழித்தல் காணப்படுகின்றது. ஆகவே அதுதான் சரியான விடை, குறித்த வினாவிற்கான சரியான விடையாக அமையும். அடுத்த வினா, பனிக்கட்டியை உருகாது நீண்ட நேரம் பேணுவதற்கு செய்யக்கூடிய முறை. முதலாவது விடை மரத்தூளை பரவி மூடிவிடுதல், தண்ணீரில் இடுதல், உப்பு நீரில் வைத்து பேணுதல். இதில் சரியான விடையாக முதலாவது விடை அமையும், மரத்தூளை பரவி மூடிவிடுதல். அடுத்த வினா, உள்ளூர் கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு இட வேண்டிய தபால் பெட்டியின் நிறம். உள்ளூர் கடிதம் ஒன்றினை அனுப்புவதற்கு இட வேண்டிய தபால் பெட்டியினுடைய நிறம் பச்சை நிறமாக காணப்படும். அதே நேரம் நீல நிறத்துக்குள் வெளிநாட்டு தபால்களையும் சிவப்பு நிறத்திற்குள் உள்நாட்டு தபால்களையும் இட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளிலே இந்த நிறங்கள் சார்ந்த சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக இதிலே இந்த கடிதங்கள் அவை இடுகின்ற தபாற்பெட்டியுடைய நிறங்கள், அடுத்ததாக குளிர்பான போத்தல்களிலே சீனியினுடைய அளவினை காட்டுகின்ற அந்த நிறங்கள், நிற வேறுபாடுகள், அவற்றுடைய கருத்துக்கள். அதே போன்று தேசப்படத்திலே வீதிகளை காட்டுவதற்கு பயன்படுத்துகின்ற நிறங்கள், அவற்றுக்கான கருத்துக்கள். அதே போன்று குப்பை கூடைகள், ஒவ்வொரு குப்பை கூடைகளுக்கும் எவ்வாறான கழிவுகளை நாங்கள் இட வேண்டும் என்பதற்கான அந்த நிற வேறுபாடுகள், இவை அனைத்தினையும் சரியான முறையிலே கற்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, புதிய கோழி முட்டை ஒன்று பாத்திரத்தில் உள்ள நீரில் மிதக்கும் விதம் கீழுள்ள படத்தில் காட்டப்படுகிறது. இப்பாத்திரத்தில் இருப்பது முதலாவதாக சுத்தமான குளிர் நீர், அடுத்ததாக உப்பு கலந்த நீர், அடுத்ததாக சுத்தமான சூடான நீர். புதிய கோழி முட்டை என்று இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அது ஒரு நல்ல முட்டை. நல்ல முட்டையானது நீருக்குள் மிதந்து காணப்படுகின்றது. நீருக்குள் தரப்பட்ட உருவிலே இருப்பது போன்று மிதந்து காணப்படுகின்றது என்று சொன்னால் அந்த நீர் நிச்சயமாக உப்பு கலந்த நீராக இருக்க வேண்டும். அடுத்து கீழே தரப்பட்ட உலர் மின் இணைப்பில் ஒளிரக்கூடிய சந்தர்ப்பங்கள். இவ்வாறான வினை விடைகள் இந்த இவ்வாறான விடயங்கள் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். இதிலே நீங்கள் கூடுதலாக கவனித்துக் கொள்ள வேண்டும். மின் இணைப்புகள் சார்ந்த வினாக்கள் அடிக்கடி வினாத்தாளிலே இடம்பெறுவதுண்டு. இதிலே ஒரு மின்கலம் ஒரு மின்குமிழ் தரப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் மின்கடத்தியும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறு இணைக்கின்ற போது நிச்சயமாக ஒரு மின்குமிழிலே மின்குமிழ் ஒளிர வேண்டுமாக இருந்தால் இரண்டு பகுதிகள், செப்பு பகுதி மற்றும் ஈய பகுதி, இரண்டு பகுதிகளிலும் மின் இணைக்கப்பட வேண்டும். அதே நேரம் ஒரு மின்கலத்திலிருந்து மின்சாரம் சரியான முறையில் வெளியேற வெளியேற வேண்டுமாக இருந்தால் நேர் மற்றும் மறை இரண்டு பகுதிகள் ஊடாகவும் குறித்த மின்குமிழோடு இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறான முறையிலே மிகச் சரியாக இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர தொடுப்பாக தொகுப்பாக இரண்டாவது உரு இரண்டாவது உரு சரியான முறையிலே அமைந்திருக்கின்றது. அடுத்த வினா, நாம் பணம் செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம். நாம் பணம் செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இலவசமாக கிடைக்கின்ற சேவைகளாக இரண்டு காணப்படுகின்றன. ஒன்று கல்வி, மற்றது சுகாதாரம். நமது நாட்டிலே கல்வி, சுகாதாரம் இந்த இரண்டும் இலவச சேவைகள், இலவசமாக வழங்கப்படுகின்ற சேவைகள். ஏனைய சேவைகள் இருக்கின்றன, அவை குறைந்தளவு பணத்தை செலுத்தி பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளாக இருக்கின்றன. இந்த வினாவானது பணம் செலுத்தி நாம் பணம் செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம். எனவே வினாவை சரியான முறையிலே வாசித்து விளங்கிக் கொள்ளுங்கள். முதலாவது விடை பேருந்தில் பயணிக்கும் போது, அடுத்தது பாடசாலையில் பாடநூல்களை வா வகுப்பாசிரியரிடம் பெறும்போது, ஆதார வைத்தியசாலையில் நோய்க்கு மருந்து எடுக்கும் போது. இதிலே இரண்டு இரண்டாவதும் மூன்றாவதும் இலவசமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற சேவை சேவையை இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களாக இருக்கின்றது. பாடசாலையிலே பாடநூல்களை நாங்கள் வகுப்பாசிரியரிடம் பெறும் பெறும்போது எந்தவித பணமும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. அது இலவசமான ஒரு சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே போன்று ஆதார வைத்தியசாலையிலே நோய்க்கு மருந்து பெற பெறுகின்ற போதும் பணம் நாங்கள் செலுத்த வேண்டிய தேவை அல்ல. அதுவும் ஒரு இலவசமாக நாங்கள் சேவையை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம். ஆனால் பேருந்தில் பயணிக்கும் போது நாங்கள் பணம் செலுத்த வேண்டும். அது ஒரு சேவையாக இருந்தாலும் நாங்கள் கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைக்குள் தான் அந்த செயற்பாடு பெறும். அதே போன்று மின்சாரமாக இருக்கலாம், குடிநீர் வசதிகளாக இருக்கலாம். இவையெல்லாம் நாங்கள் பணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளாக காணப்படுகின்றன.
அடுத்த வினா, இப்பாத்திரத்தை ஜன்னலுக்கு அருகில் வைத்து சில நாட்களின் பின்னர் பார்த்தபோது பயற்றம் விதை ஒன்றேனும் முளைத்திருக்கவில்லை. இதற்கான காரணம், அந்த பாத்திரத்தை கவனிங்கள். ஊடுகாட்டும் பாத்திரம். ஊடுகாட்டும் பாத்திரம் என்று இங்கே தரப்பட்டிருக்கிறதுக்கான நோக்கம் சூரிய ஒளி நேராக உள்ளே நுழையக்கூடியதாக இருக்கும். அதனைத்தான் இங்கே அந்த சொற்பதத்தின் மூலம் காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து நோயற்ற பயற்றம் வித்து, பஞ்சு, இந்த மூன்று விடயங்கள் இங்கே தர தரப்பட்டிருக்கின்றது. இந்த முளைத்திருக்கவில்லை என சொல்லப்பட்டிருக்கின்றது. சில நாட்களின் பின்னர் பார்த்தபோது முளைக்கவில்லை. அதற்கான காரணம் முதலாவதாக சூரிய ஒளி இல்லாதிருந்தமை, வழி இல்லாதிருந்தமை, நீர் இல்லாதிருந்தமை. இதிலே சூரிய ஒளி இல்லாதிருந்தமை என்பது பொருத்தமற்றது. ஏனெனில் ஊடுகாட்டும் பாத்திரம், ஆகவே நிச்சயமாக சூரிய ஒளி உள்ளே சென்றிருக்கும். வழி இல்லாதிருந்தமை என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பாத்திரமானது மேலே மூடப்படவில்லை, ஆகவே நிச்சயமாக வழி கிடைத்திருக்கும். நீர் இல்லாமல் இருந்தமை, அதாவது நீர் இல்லாதிருந்தமை தான் இதற்கான காரணமாக இருக்கும். இங்கே நீரோடு தொடர்புடைய எந்த ஒரு விடயமும் இங்கே தரப்படவில்லை. ஆகவே நீர் இல்லாதிருந்தமை என்பதுதான் காரணமாக இருக்கும். அடுத்து துருத்தி பயன்படும் சந்தர்ப்பம். துருத்தி பயன்படுத்தப்படுவது கொல்லன் பட்டறை தொழிலே. கொல்லன் பட்டறை தொழில். அடுத்த வினா, வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்ளும் முறை. வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்ளும் முறை ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்தாமை, சுயநலமாக செயலாற்றுதல், ஏனையோருடன் நட்புடன் செயலாற்றுதல். வாழ்க்கை வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்வதற்கான முறையாக தரப்பட்ட விடையிலே மூன்றாவது விடை அமையும், ஏனையோருடன் நட்புடன் செயலாற்றுதல். இலங்கையில் தேசிய பறவை, இலங்கையின் தேசிய மரம் என்பவற்றை ஒழுங்கு முறையில் ஒழுங்கு முறையில் குறிப்பிடும் விடையை தெரிவு செய்க. எனவே முதலாவதாக தேசிய பறவையினுடைய விடை இருக்க வேண்டும், அடுத்ததாக தேசிய மரம். ஆகவே விடையாக அணிக்கின்ற போது இரண்டாவது விடை சரியாக அமையும், காட்டுக்கோழி நாகமரம். அடுத்த வினா, பிராணிகளால் தாவரங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளுள் ஒன்று. பிராணிகளில் இருந்து தாவரங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகளில் ஒன்று. முதலாவதாக உணவு கிடைத்தல், அடுத்ததாக பாதுகாப்பு கிடைத்தல், அடுத்ததாக பசலை கிடைத்தல். இங்கே வினா பிராணிகளில் இருந்து தாவரங்களுக்கு கிடைக்கும். ஆகவே பிராணிகள் பிராணிகள் மூலம் தாவரங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மையாக இருக்கின்றது. எனவே பசலை கிடைத்தல் என்பது சரியாக இருக்கும். அதே நேரம் தாவரங்களில் இருந்து பிராணிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையாக உணவு கிடைத்தல், பாதுகாப்பு கிடைத்தல், இந்த இரண்டும் அந்த விடயத்துக்கு பொருந்தும். அதாவது தாவரங்களில் இருந்து பிராணிகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகளாக இருக்கக்கூடியவைதான் இந்த உணவு கிடைத்தல், பாதுகாப்பு கிடைத்தல் என்பவையாகும்.
அடுத்த வினா, பெலிக்கன் பாதசாரி கடவையில் சிவப்பு மனிதன் தோன்றினால் யாது நிகழ வேண்டும்? நீங்கள் இந்த ஒளிச்சமிக்கை விளக்குகளை அவதானித்திருப்பீர்கள். ரெண்டு விதமாக இருக்கும். வாகனங்களுக்கான ஒளிச்சமிக்கை விளக்கினையும் அவதானித்திருப்பீர்கள். அதே நேரம் பெலிக்கன் பாதசாரி கடவையும் பார்த்திருப்பீர்கள். மனிதனுடைய ஒரு வடிவம், மனிதனுடைய வடிவம் சிவப்பு பச்சை நிறங்களிலே அங்கே காணப்படும். எனவே நீங்கள் இந்த இரண்டு ஒளிச்சமிக்கையும் அவதானிக்கின்ற போது வாகனங்களுக்கான ஒளிச்சமிக்கையில் பச்சை நிறம் காணப்பட்டால் வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். அதே நேரம் அந்த குறித்த சமயத்திலே பெலிக்கன் பாதசாரி கடவையிலே சிவப்பு நிற மனிதன் தோன்றியிருப்பார். ஏனெனில் மனிதர்கள் அந்த வேளையிலே கடக்கக்கூடாது. அவ்வாறு மனிதர்கள் கடக்கின்ற போது வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அவற்றுக்கான வாகனங்களுக்கான ஒளிச்சமிக்கையிலே சிவப்பு நிறம் இருக்கும். எனவே இந்த ரெண்டும் ஒன்றுக்கொன்று நேரெதிரான செயற்பாடுகளாக இருக்கும். ஆகவே அதனை சரியாக அவதானித்துக் கொள்ளுங்கள். தற்போது விடையை பார்ப்போம். முதலாக பாதசாரி தரித்து நிற்க வாகனம் செல்ல வேண்டும். வாகனங்கள் தரித்து நிற்க பாதசாரிகள் பாதையை கடக்க வேண்டும். வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டும். வினாவானது பெலிக்கன் பாதசாரி கடவையில் சிவப்பு மனிதன் தோன்றினால் யாது நிகழ வேண்டும்? சிவப்பு மனிதன் பெலிக்கன் பாதசாரி கடவையிலே தோன்றுகின்ற போது பாதசாரிகள் பாதையை கடக்கக்கூடாது. பாதசாரிகள் தரித்து நிற்க வாகனம் செல்ல வேண்டும். ஆகவே சரியான விடை முதலாவது விடை. அடுத்தது சுய சுத்தத்திற்காக செய்யக்கூடிய சுய சுத்தம். முதலாவதாக வீட்டை கூட்டி துப்புரவு செய்தல், முற்றத்தில் உள்ள களைகளை பிடுங்குதல், நகம் வெட்டுதல். இந்த மூன்று விடைகளிலே சுய சுத்தத்தினோடு தொடர்புடையது நகம் வெட்டுதல். சுய சுத்தமானது எங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு நாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளாக இருக்கும். அடுத்த வினா, முளைப்பதற்கு அதிக நாட்கள் எடுக்கும் வித்துக்களின் கூட்டம். முதலாவதாக கௌபி பயற்றை, அடுத்து பயறு கடுகு, அடுத்ததாக மா புடோல். இதிலே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விடைகளிலும் இருக்கக்கூடிய தாவரங்களை அவதானித்துக் கொள்ளுங்கள், அந்த வித்துக்களை அவதானித்துக் கொள்ளுங்கள். அவற்றிலே மிக மிக பொருத்தமான விடையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தரப்பட்ட விடையிலே மா புடோல் இந்த மூன்றாவது விடையில் இருக்கக்கூடிய வித்துக்கள் முளைப்பதற்கு அதிக நாட்கள் எடுக்கும் ஏனைய வித்துக்களோடு ஒப்பிடும் போது. அடுத்த வினா, கடுகண்ணாவை அம்பலம் அமைந்துள்ள மாவட்டம். இது கண்டியிலே அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக நான் ஏற்கனவே தனியாகவே காணொளி பதிவேற்றிருக்கின்றேன். நமது நாட்டிலே இருக்கக்கூடிய பிரபலமான பழமை வாய்ந்த மிக முக்கியமான இடங்கள் தொடர்பாக. அடுத்த வினா, ஊசித்துளை கேமராவில் பொருளொன்றை அவதானிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய திரையின் பொருத்தமான நிறம். ஊசித்துளை கேமரா தொடர்பாகவும் நான் நமது யூடியூப் தளத்திலே முழுமையாக பதிவேற்றிருக்கின்றேன். அதை எவ்வாறு செய்ய வேண்டும், அங்கே அமைக்கக்கூடிய அவற்றை நாங்கள் சரியான முறையிலே ஊசித்துளை கேமராவை அமைப்பதற்கு எவ்வாறு பொருட்கள் தேவை, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்த வேண்டும், அதை அமைக்கின்ற படிமுறைகளில் இருந்து முழுமையாக பதிவேற்றியிருக்கின்றேன். அவை தொடர்பான முழுமையான விளக்கம் தேவையாக இருந்தால் நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலாம். இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற வினா, ஒளித்துளை கேமராவில் பொருளொன்றை அவதானிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய திரையின் பொருத்தமான நிறம். அந்த திரையினுடைய பொருத்தமான நிறம் தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான சரியான விடை வெள்ளை. அடுத்த வினா, படத்தில் காட்டப்பட்டுள்ள பரிசோதனை எதனை அவதானிப்பதற்காக செய்யப்படுகின்றது? நீர் வழிந்தோடும் தன்மையை அறிதல், மழை நிலத்தில் விழும்போது மண்ணில் ஏற்படும் மாற்றங்களை அறிதல், பூக்கன்றுகளுக்கு நீர் ஊற்றுதல். இதற்கான சரியான விடையாக இரண்டாவது விடை அமையும். மழை நிலத்தில் விழும்போது மண்ணில் ஏற்படும் மாற்றங்களை அறிவதற்காக. இது ஏற்கனவே உங்களுடைய சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் தொடர்பாக ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த வினா, நவலங்கா சமய பாடசாலை ஆங்கில பாடசாலைகளை நிறுவியவர். நவலங்கா சமய பாடசாலைகள் மற்றும் ஆங்கில பாடசாலைகளை நிறுவியவர் வன எஸ் மஹிந்த தேரர். இவை தொடர்பாகவும் நான் ஏற்கனவே முழுமையாக காணொளிகள் பதிவேற்றியிருக்கின்றேன். ஒவ்வொரு பெரியார்களும் அவற்றோடு தொடர்புடைய முழுமையான விடயங்களும். அடுத்ததாக, அரசின் அவசர தகவல் ஒன்றை நாட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடகம். இதிலே மிக முக்கியமான விடயம் அவசர தகவல். உடனடியாக ஒரு தகவலை மக்கள் எல்லோருக்குமே கொண்டு செல்ல கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால், உடனடியாக தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால் மிக மிக பொருத்தமான ஊடகம் வானொலி. அடுத்ததாக, பின்வருவற்றுள் ஔடத பானம் தயாரிக்க பயன்படும் பூக்கள். ஔடத பானம் தயாரிக்க பயன்படும் பூக்களாக பொன்னாவரை பூ, வில்வம்பூ காணப்படுகின்றது. இது ஏற்கனவே ஆசிரியர் வழிகாட்டியிலே இந்த இரண்டு விடயங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து தரப்பட்ட படத்தை அவதானித்து விடை தர. இது மிக முக்கியமான ஒரு வினா. உபகரணத்தினால் பொருளின் மீது விசை பிரயோகிக்கும் இடம் ஏ பி சி மூன்று விடை தரப்பட்டிருக்கு. இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த படம் இங்கே இருக்கக்கூடிய இந்த குறடு முதலாம் வகை நெம்புகோலுக்குரிய ஒரு படமாக காணப்படுகின்றது. அதே நேரம் இங்கே ஏ என்கின்ற பகுதியானது எத்தனம், அதாவது மனிதனாலே பிரயோகிக்கப்படுகின்ற விசை விசை பிரயோகிக்கப்படுகின்ற இடமாக ஏ என்கின்ற இடம் காணப்படுகின்றது. பி சுழலிடமாக காணப்படுகின்றது. சி சுமையாக காணப்படுகின்றது. இங்கே மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த வினாவிலே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பொருளின் மீது விசை பிரயோகிக்கும் இடம். பொருளின் மீது விசை பிரயோகிக்கப்படும் இடம் என்கின்ற போது பொருளானது சி என்கின்ற பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கும். சி என்கின்ற பகுதியிலே வைக்கப்படும். எனவே அங்குதான் பொருளின் மீது விசை பிரயோகிக்கப்படும். ஏ என்பது மனிதனால், அதாவது குறித்த நபரால் கொடுக்கப்படுகின்ற எத்தனமாக இருக்கும், கொடுக்கப்படுகின்ற விசையாக இருக்கும். ஆனால் வினா மிக நுணுக்கமாக கேட்கப்பட்டிருக்கின்றது, பொருளின் மீது விசை பிரயோகிக்கும் இடம், பொருள் எங்கு அழுத்தப்படும் என்பதுதான் அதற்கான உள்ளர்த்தமாக இருக்கும். எனவே மிகச் சரியான விடையாக மூன்றாவது விடை சி அமையும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த பொருளை பயன்படுத்துகின்ற போது பயன்படுத்துபவர் கொடுத்து கொடுக்கின்ற விசை ஏயில் தான் இருக்கும். அவர் கொடுக்கின்ற எத்தனம் ஏ தான். ஆனால் பொருளுக்கான விசை, பொருள் எங்கு அழுத்தப்படும் என்று சொன்னால் சி என்கின்ற பகுதியிலே தான் பொருளுக்கான விசை வழங்கப்படும். அடுத்த வினா, வீட்டுத் தோட்ட பயிர்களை பாதுகாப்பதற்கு மேற்கொள்ளும் சூழல் நேய நடவடிக்கை எது? முதலாவதாக இரசாயன பசலை இடுதல், பூச்சிகளை விரட்டத்தக்க தாவரங்களை நடுதல், கிருமி நாசினி தெளித்தல். இதிலே வினாவிலே மிக முக்கியமான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது, சூழல் நேய நடவடிக்கை. இது மிக ஒரு முக்கியமான விடயம். சூழல் நேயம் என்பது சூழலுக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் அல்லது சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் எவ்வாறு நடவடிக்கைகளை உங்களாலே மேற்கொள்ள முடியும். ஆகவே இதற்கு மிக பொருத்தமான விடையாக பூச்சிகளை விரட்டத்தக்க தாவரங்களை நடுதல். ஏனைய இரண்டு விடைகளும், அதாவது இரசாயன பசலை இடுதல், கிருமிநாசினி தெளித்தல், இந்த இரண்டும் சூழலுக்கு நேயமான நடவடிக்கை அல்ல, சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை. பூச்சிகளை விரட்டத்தக்க தாவரங்களை நடுதல் என்பது சூழலுக்கு நேயமான, சூழலோடு இணைந்து இருக்கக்கூடிய, சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு செயற்பாடாக அமையும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களை, இந்த காணொலியிலே முப்பது வினாக்களை தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். மிக மிக பயனுள்ள வினாக்களாக அமையும். அனைத்துமே ஆசிரியர் வழிகாட்டியிலே இருக்கக்கூடிய விடயங்களை பின்பற்றி முழுமையாக வினாக்களாக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக அமையும். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி.